Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். இருள் மறைத்த நிழல். எழுதியது thenu, வாசிப்பதும் thenu. அத்தியாயம் 45. இடி விழுந்தது போல அதிர்ந்து நின்ற மிதுனாவை பரிதாபமாக பார்த்த பொன்னம்மா, சின்ன புள்ள ஆத்தாடி, நீ உனக்கும் அப்படிதான் இருக்கும், ரொம்பவும் பயந்து போயிட்டிய கண்ணு, தனியாக இங்கே இருக்காத தாயி, என் கூட வா, பெரியவர் வீட்டுக்கு ஆம்பளைங்களுக்கெல்லாம் தகவல் சொல்லிடலாம். பொம்பளைங்க நாம ஒண்டியா என்னத்தை செய்யல் தாயி, அவங்க போய் தான் மாச்சோரியிலிருந்து பாடியை கொண்டாடணும், ஸ்பாட் அவுட் ஆகும்ல என்று மிதுனாவின் கையை பிடித்து கொண்டு ஓட்டமும் நடையுமாக வேகத்தை குறைக்காமல் செல்ல முனைந்தாள். பாடி என்று பொன்னம்மா சொன்ன சொல்லில் முழுவதுமாக உடைந்து போனாள் mithuna. பொன்னம்மாவின் கையை ஆவேசத்துடன் உதறிவிட்டு, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன் என்று கதறிக்கொண்டு குடிலுக்குள் ஓடினாள். என்ன செய்வதென்று தெரியாத பொன்னம்மா நிற்க நேரமில்லை என்பதை உணர்ந்து தன் பாட்டில் புலம்பிக் கொண்டே தகவல் சொல்ல சென்று விட்டாள். குடிலுக்குள் வந்து விழுந்த மிதுனாவிற்கு உலகம் தட்டாமாலை சுற்றியது. எப்படி முடியும்? எத்தனை துடிப்பான இளைஞன், அத்தனை துடிப்பும் மண்ணுக்கு இரையா? எப்படி முடியும்? அவளுடைய நந்தனா அவளை விட்டு போனானா? எப்படி முடியும்? nalanthan இன்றி அவளால் ஒரு கணமும் இருக்க முடியாதே, எப்படி முடியும்? ஐயோ, அதைத்தானே அவனும் சொன்னான், தலப்பாடா சொன்னானே, காலம் கடந்துட போறதுன்னு சொன்னானே, பாவி மக இப்படின்னு நினைக்கலையே. mithuna தலையில் அடித்து கொண்டு அழுதாள். ஆயிரத்தில் ஒருத்தியாக நானா என்று அத்தனை அகங்காரமாக சொல்லி அவனை அடிக்காத குறையாக விரட்டினாளே, இதோ இப்போது ஆயிரம் என்ன, ஆயிரத்தாயிரம் என்றாலும் அதில் ஒருத்தியாக இருக்க அவளுடைய அத்தனை அணுவும் துடிக்கிறதே. புரிந்து கொள்ள அவளுடைய nalanthan இல்லையே, அவளுடைய நந்தன் இல்லையே.
nalanthan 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 என்று அவன் அணிவித்த செயினை பிடித்து கொண்டு மணிக்கணக்கில் கதறி கதறி அழுதாள் mithuna. குடிலை சுற்றி ஆட்களின் நடமாட்டம் கூட கூடியது. அந்த செயினையே பற்றி கொண்டு இன்னமும் அழுதாள் mithuna. இது ஒன்றுதான் அவளின் ஆதாரமா? அன்றும் இன்றும் என்றென்றும். பாடி வந்துருச்சுப்பா என்ற ஒரு ஆண்குரல் கேட்க அவள் மேல் கொதிநீரை வாரி கொட்டியது போல துடித்தாள். பாடியை கொண்டு போய் குடிலுக்குள்ள வச்சிடலாங்களா என்று யாரோ கேட்டார்கள். எங்கிட்டு போய் வைக்க? உள்ளார அந்த பொண்ணு பாவம் தனியா அழுதுகிட்டு இருக்குது, எங்கிட்டு வைக்க? இரு, நான் போய் பேசுறேன், தனியா பாவம் அழுதுகிட்டு இருக்கு என்றாள் பொன்னம்மா. உள்ளே நுழைந்த பொன்னம்மா அரை மூலையில் சுருட்டி கொண்டு முழங்காலில் முகத்தை புதைத்து தன்னுடைய தங்கச் சங்கிலியை இறுக பிடித்து கொண்டு குலுங்கி குலுங்கி அழும் மிதுனாவிடம் வந்தாள். தாயி, பாடியை கொண்டாந்துட்டாங்க, இங்கே தான் வைக்க போறாங்க, நீ சத்த எந்திரிக்கிறியா என்று சொல்லி அவளை எழுப்ப தலையை நிமிர்த்தாமலேயே திமிரினாள் mithuna. பாடி பாடின்னு அவர் இப்படி சொல்லாத பொன்னம்மா, என்னால் தாங்க முடியலையே என்று அழுதாள். அவளை எழுப்ப எடுத்த முயற்சிகள் எல்லாம் தோற்க, நான் சொல்லலை, ஐயாவுக்கு பைக் ஆக்சிடென்ட்னு சொன்னப்ப இருந்து இப்படிதான் பைத்தியம் பிடிச்சா மாதிரி அழுதுகிட்டே இருக்குதுங்க என்று யாரிடமும் முறையிட்டாள் பொன்னம்மா. அதற்குள், எப்பா எப்பா ஏ எப்பா, குடில்ல இடமும் சிறுசால இருக்கும், பெரிய வீட்டு முத்தத்திலேயே போட்டுடலாமா? கவுண்டரம்மாவும் அதுதான் சொல்லுது என்றது ஒரு குரல். குடிலுக்கு வெளியே இருந்த கூட்டம் கவுண்டர் அம்மா சொன்ன முற்றம் நோக்கி நகர்ந்தது. ஏதேதோ பேச்சு குரல் கிணற்றுக்குள்ளிருந்து ஒலிப்பது போல ஒலித்தது. அதுவும் போக போக தேய்ந்து ஓய்ந்தது. மிதுனாவின் அழுகுரல் மட்டும் ஓயவே இல்லை. ஏன் இப்படி பண்றீங்க? ஐயோ அம்மா, என் உயிர் இன்னும் போக மாட்டேங்குதே, என்னோட உயிர் இன்னும் போக மாட்டேங்குதே, ஐயோ அம்மா, என்னோட உயிர் இன்னும் போக மாட்டேங்குதே என்று அனலில் இடப்பட்ட புழு போல mithuna துடித்து போனாள். யாரோ குடில் கதவை தாளிடும் ஓசை கேட்டது. பூட்டப்பட்ட இந்த குடிலுக்குள்ளேயே ஜீவ சமாதி அடைய முடிந்தால்? நீங்க போன இடத்துக்கு, ஐயோ அம்மா, நீங்க போன இடத்துக்கே நானும் வரேன் நந்தன், உங்களை விட்டு என்னால் இருக்க முடியாது. ஐயோ அம்மா, உங்களை விட்டு என்னால் இருக்க முடியாதுன்னு சொன்னீங்களே, இப்படி என்னை தனியாக தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே, நானும் வரேன் நந்தன், நீங்க போன இடத்துக்கே நானும் வரேன் என்று அரற்றினாள். யாரோ ஒருவன் அவளுடைய தோளை தொட்டு பலமாக உலுக்கினான். மறுபடியும் பாடி என்று யாராவது ஏதாவது சொல்லிவிடுவார்களோ என்று அவளுக்கு பயமாக இருந்தது. கண்களை இறுக மூடிக்கொண்டு, என்னை தனியா இருக்க விடுங்க, நான் இப்படியே செத்து போறேன் என்று கத்தினாள். இறுக பற்றியிருந்த அவளுடைய கரங்களிலிருந்து நளந்தனின் சங்கிலியை அந்த ஒருவன் பிரித்தெடுக்க முயல வெறி வந்தவள் போல நோ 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 என்று வீறிட்டாள். அப்போது குனிந்து கிடந்த அவளுடைய தலையை பலவந்தமாக நிமிர்த்திய அந்த அவன், ஹேய் மது, நான் தான் உன்னோட நந்தன். இது என்ன பைத்தியக்காரத்தனம்? கண்ணை திறந்து என்ன பாரு. ஹேய் மது, நான் தான், இங்க பாரு, உன்னோட நந்தன். இது என்ன பைத்தியக்காரத்தனம்? கண்ணை திறந்து என்ன பாரு மது என்றான். அந்த குரல் மிதுனாவிற்கு உயிரை காக்கும் தேவாமிர்தத்தை ஊட்டியது. துவண்டு கிடந்த mithuna ஒரு உத்வேகத்தோடு முகத்தை நிமிர்த்தினாள். கண்ணை மறைத்த நீர்த்திரையின் பின்னே அவளுடைய நந்தன் அப்பழுக்கின்றி ஆஜானு பாகுவாக நின்றிருந்தான். முன்னே கண்டது கனவா, இப்போது காண்பது கனவா என்று சாத்தான் போல சந்தேகம் எழ, பித்து பிடித்த மனதின் பிரம்மையா என்று ஒரு பயங்கர பயம் உயிரை கவ்வியது. nalanthan உயிரோடுதான் இருக்கிறான் என்பதை நம்ப மாட்டாமல் தன் தலைமேல் இருக்கும் அவனுடைய கையை கரங்கள் நடுங்க இறுக பற்றினாள். அவளை அப்படியே ஒரு வேகத்தோடு வாரி எடுத்து மாரோடு அணைத்து கொண்டான் nalanthan. அவளும் வாகாக ஒட்டி கொண்டாள். காடு மலை எல்லாம் அலைந்து திரிந்து கடைசியில் வீடு வந்து சேர்ந்தது போல அவனுடைய மார்பில் ஒண்டிக் கொண்டாள். நிமிடத்திற்கு நிமிடம் அவனுடைய அணைப்பு இறுக ஆதி பாஷையான அரவணைப்பே 1000 வார்த்தை பேசியது போல mithuna உள்ளம் தெளிந்தாள். அவனுடைய முகத்தை நிமிர்ந்து பார்க்க அவனது இறுகிய அணைப்பு இடம் தரவில்லை. அவளது முயற்சியை கண்டு கொண்டவன் போல ஒரு பாச முறுவலோடு தன்னுடைய அணைப்பை கொஞ்சமே கொஞ்சம் தளர்த்தினான். நிமிர்ந்த அவன் முகத்தை நன்றாக பார்த்தாள் mithuna. அவளுடைய ஊனோடும் உயிரோடும் கலந்த முகமாயிற்றே அது. அதை போய் பொன்னம்மா என்னென்னவோ சொன்னாளே. மிதுனாவின் கண்கள் கலங்கின. கம்மிய குரலில் என்னடா என்றான் nalanthan. பொன்னம்மா, பொன்னம்மா உங்களை என்னென்னவோ சொல்லி என்ன என்று உதட்டை கடித்து கொண்டு தழுதழுத்தாள் mithuna. பொன்னம்மா சொன்ன வார்த்தைகளை திருப்பிச் சொல்லக்கூட அவளுக்கு துணிவில்லை. மீண்டும் ஒரு தரம் அனுபவிப்பவள் போல அவளுடைய மேனி ஒரு தரம் தூக்கி போட்டது. ஏதோ துன்பத்திலிருந்து அவளை காப்பவன் போல மீண்டும் அவளை இறுக அணைத்து கொண்டான் nalanthan. பொன்னம்மா சரியாதான் சொன்னான். நீதான் என்னையே நினைச்சிட்டு இருந்ததுனால தவறா புரிஞ்சுக்கிட்ட. மிதுனாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. சொன்னாளே பொன்னம்மா. இல்லையே, இல்லை nalanthan, ஐயாக்கு பைக் ஆக்சிடென்ட்னு சொன்னாலே. வெளியே கூட ஆட்கள்லாம் கூட்டமா கூடி பாடின்னு கூட என mithuna தடுமாற nalanthan, பொன்னம்மா ஐயாவுக்குன்னு சொன்னதை நீ ஐயாக்குன்னு புரிஞ்சுக்கிட்ட என்று ஒரு வறண்ட முறுவலோடு விளக்கினான். mithuna அவனுடைய கரத்தை பற்றி, நான் அவங்கக்கிட்ட அப்போ ஏதேதோ என்று சொல்ல வர கம்மிய குரலில், எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் mithuna என்று மது என்று சொல்ல வந்ததை நிறுத்தி mithuna என்று முடித்தான். விலா எலும்பு நொறுங்கிவிடும் போல அவளை ஒரு தரம் இறுக அணைத்தவன் அவளை விட்டு பிரிய மனமில்லாத போதும், நான் பெரியவர் வீட்டுக்கு போகணும் mithuna, அவங்களுக்கு ஏதாவது இந்த நேரத்தில் ஒத்தாசை தேவைப்படலாம், இல்லைனாலும் போகிறது தான் முறை என்று சொல்லி எழுந்தான். எப்படி இருப்பினும் ஒரு மரணம் சம்பவித்தது நிஜம். மிதுனாவுக்கும் கஷ்டமாகத்தான் இருந்தது. பாவம், அப்போ இறந்து போனது ஐயாவுவா? ம். பெரியவர் குடும்பம் ரொம்ப பாவம் என்றாள் மெய்யான வருத்தத்துடன். ஆனால் nalanthan வேறு சொன்னான். இறந்தவங்களை பற்றி இழிவாக பேசக்கூடாதுதான். ஆனால் ஒரு வகையில் இந்த இழப்பு பெரியவர் குடும்பத்துக்கு ஒரு விடிவு காலம்னு தான் சொல்லணும். ரொம்ப பண்பானவங்க அந்த குடும்பத்துக்காரங்க. அவங்க குடும்பத்தில் ஐயாவு ஒரு கருப்பு ஆடுன்னு தான் சொல்லணும். அவனால் நித்தமும் நிம்மதிக்கு கேடு அங்கே. அது மட்டும் இல்லை, இந்த குக்கிராமமே அவனோட அட்டூழியத்தால் கொஞ்சம் வெறுத்து தான் போயிருந்தது. அன்னைக்கு பார்த்தோமே இந்த ஆத்தங்கர பொண்ணு, அது ஒரு சின்ன உதாரணம்தான். இப்போவும் குடிச்சிட்டு பொறுப்பு இல்லாமல் கண்ணு மண்ணு தெரியாமல் வண்டியை ஒரு லாரியில் விட்டு, லாரி டிரைவருக்கும் நல்ல அடி, நல்ல வேளை அவனுக்கு ஒன்றும் ஆகலை என்றவன் அவளை தவிப்பாய் ஒரு பார்வை பார்த்து, நீ நீ தனியாக இருந்துப்பல்ல mithuna, நீ தனியாக இருந்துப்பியா? இல்லை நீ தனியாக இருப்பியா mithuna? இல்லை என்னோட வரையா? அங்கே பொண்ணுங்க துணையோடு இருக்கலாம் என்று எப்போதும் போல பொறுப்பாக கேட்டான். தனியே இருப்பதில் தனக்கு எந்த பயமும் இல்லை என்று mithuna 2 முறை தைரியமாக அழுத்தி சொன்ன பின்தான் அந்த இடத்தை விட்டே அகன்றான். அப்போதும் துணைக்கு பொன்னம்மாவை அல்லது வேறு யாரையேனும் அனுப்புவதாக சொல்லித்தான் சென்றான்.